ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை ஆசான் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன் உலகம் வசிக்கக்கூடிய தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோயிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பன்னாண்டு சந்திர அதியோகம் பூமிக்கு அருகிலே உள்ள சந்திரன் முழு நிலவாக அல்லது முழு நிலவுக்கு பக்கத்துல அப்படி இருக்கிற அமைப்புல ஏத்தாப்பில உள்ள கிரகங்களை ஏழாம் ஏழு ஆறு ஏழு எட்டு இந்த இடங்களில் சுபகிரகங்கள் இருந்தால் அந்த புத்தியும் நல்லா வந்து ஜாதகமும் அடிப்படையில் வலுவாக இருந்துச்சுன்னா லக்கணத்தை சொல்கிறேன் இருந்துச்சுன்னா ஒரு சிறப்பான யோகம்ங்க அது நல்ல ஒரு பிறந்ததிலிருந்து கடைசி வரைக்கும் நல்ல ஒரு அமைப்பாக வாழக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படியே நம்ம சொல்லிட முடியாது பௌர்ணமி யோகத்துலேயும் சில கஷ்டப்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும் இப்போ நேற்று சுப சுபச்சந்திர அதியோகம் அப்படின்னா அந்த பௌர்ணமி ஒளி குறையாத பௌர்ணமிக்கு எதிராப்பில் குரு சுக்ரன் புதன் இருக்கணும்னு ஜோட விதி பாவச்சந்திர உத்தியோகம்னா அந்த சந்திரனுக்கு ஏற்றாப்புல சனி ராகு சூரியன் ஏற்ற அப்படி இருப்பாரே செவ்வாய் இந்த மாதிரி செவ்வாய் வந்து சந்திரனுக்கு இருந்துச்சுன்னா சந்திர மங்கள யோகமாக மாறிடுவோங்க சனி சந்திரனாகாது ராகு சந்திரன் ஆகாது இது பாவச்சந்திர யோகம் அது வேலை செய்யாதுன்னு சொன்னேன் ஒரு வினோதமான அமைப்பாக வினோதமல்ல ஜோரத்தில் விதி விதிவிலக்கு உண்டு ஒரு நிலையில் வந்து அந்த பாவச்சந்திர யோகம் பலன் தரும் அமைப்பாக இருக்கும் அப்ப இதுதான் பலன் தரும் பாப சந்திர அதியோகம் முழு தான் இருக்குங்க சந்திரன் பக்கத்துல சுக்கரன் இந்த பக்கத்துல குரு அப்ப குருவும் சுக்கரனும் இந்த சந்திரனுக்கு அதிக ஒளி கொடுக்குறாங்க கொடுக்கும் பொழுது உச்சமான சந்திரனுக்கு அதிக ஒளி ஏற்படும் ஏற்படும் பொழுது எதிர்த்தாப்ல சனி இருக்காங்க சூரியன் செவ்வாய் இருக்கு ராகு இருக்குங்க இந்த சந்திரன் மட்டும் இருந்தால் பிரயோஜனம் இல்லையுமே யோகம் சொன்னேன் இதில் விதிவிலக்காக குருவும் சுக்கரனும் சந்திரனை சுமப்படுத்தி குருவோட பார்வை சனிக்கு விழுது பாருங்க உச்ச சனிக்கு அடுத்து சூரியனுக்கும் செவ்வாய்க்கும் அப்போ சந்திரம இது வந்து அரச யோகம் அதாவது அரசு வேலை பார்க்கக்கூடிய அமைப்புக்கு நல்ல ஒரு பொருத்தமான அமைப்பாக இருக்கும் ராகுவையும் குரு பார்த்து யோகம் சிறப்பாக விடுறதுனால இது யோகம் இல்லை இது வந்து ஒரு நல்ல நலம் தரும் அமைப்பாக நல்ல நல்லது செய்யக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக இருக்கும் சேனலை பா இந்த எனது சேனலை வந்து பார்க்குறவங்க சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் அப்போ தான் அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய சந்தேகங்களும் அதுக்கு நிச்சயமாக விட இருக்கும் நான் பலன் சொல்லும்போது கிரக வழக்கத்தோடு தான் தெளிவாக உங்களுக்கு நெரு நெடுநேரம் எடுத்துக்கொண்டு தான் பலன் சொல்கிறேன் என்றும் சாதகம் பார்க்க திரையில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் பிரோதிடத்தில் கல்வியிலிருந்து உயர்கல்வி தொழில் வேலை திருமணம் இரண்டாம் திருமணம் வெளிநாடு பயணங்கள் ஆன்லைன் வர்த்தகம் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு உங்கள் ஜாதகத்திற்கு கட்டான முறையிலே தெளிவாக விளக்கமடைகிறீர்கள்